எவ்வளோ ஸ்கோர் அடிச்சாலும் எப்படியாவது அடிச்சிடுறாங்களேன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus England second test match day 3னே சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பயங்கர வலுவாக ஒரு 3 விக்கெட் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. சரி, இப்போ எப்படி இருந்தாலும் மேட்சை நம்ம கையில் வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிப்போன்ற மாதிரி இருந்தாங்க. ஸோ வந்து ரூட்டும் ஹாரி ப்ரூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸ் இருந்தாங்க. ஸோ மேட்ச் அப்படியே கண்டினியூ ஆச்சு. ரூட்டை வந்து பார்த்தீங்கன்னா 22 ரன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Siraj ரூட் எடுத்து விட்டா அப்படி. அது முடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் பால் வந்த பென் ஸ்டோக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பாலே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டா அப்படி. Akashdeep நீங்க மட்டும் தான் அந்த மாதிரி விக்கெட் எடுப்பீங்க, நானும் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Siraj ஒரு செம செலிப்ரேஷன். ஸோ அப்பாடா 5 விக்கெட் விழுந்துருச்சு நம்ம கையில தான். ஏன்னா 83க்கே 5 விக்கெட்னா அவ்வளோதான். 2 in the mind 4 in the finger after 4 அப்படின்ற மாதிரி சீக்கிரமா நம்ம முடிச்சிடலாம்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா <laughs> ஏப்ரல் ஃபூல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக்கும் Smith தும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு பார்ட்னர்ஷிப்னே சொல்லலாம். அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, சங்கீத சுவரங்கள் ஏழே கணக்கான்ற மாதிரி விடிய விடிய அடிச்சாங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் ஹாரி ப்ரூக் ஒரு 150 தாண்டி ஆடிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 180 தாண்டி ஆடிட்டு இருக்கும்போது என்னங்க எப்படி போயிட்டு இருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, செம கம்பேக் கொடுத்துட்டாங்க இங்கிலாந்து, எவ்வளோ அடிச்சாலும் அடிக்கிறாங்களே அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது இருங்கங்க நான் அந்த விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி Akashdeep வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி ப்ரூக் விக்கெட்டை போல்டு எடுக்கிற அப்படி. அதுதான் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். அவர் விக்கெட் எடுத்தது தான் தாமசம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ் வோக்ஸ் விக்கெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா Akashdeep எடுக்கிறாரு 5 ரனுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Siraj மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் Akashdeep, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் விக்கெட் டக் அவுட் பண்றாரு, டங் விக்கெட் டக் அவுட் பண்றாரு, அப்படி பஷீர் விக்கெட்டையும் டக் அவுட் பண்றாருன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6 wicket by Siraj, 4 wicket by Akash தீப்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து Smith தை வந்து 200 எடுக்க விடாம வந்து பார்த்தீங்கன்னா 180ல நீங்க not out பேட்ஸ்மேனா இருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ 407 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க இங்கிலாந்துனே சொல்லலாம். அப்பாடா அப்படின்ற அளவுக்கு ஒரு அப்படி இப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 180 ரன் நம்ம வந்து லீடிங்ல இருக்கோம். இதை அப்படியே மெயின்டைன் பண்ணி ஆடுறா கிரியா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செமையான பர்ஃபார்மன்ஸ் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் KL ராகுலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஆடினாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவரோட வழக்கமான ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 4 வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு ஒரு 28 ரன் இருந்தா அப்படி அவுட் ஆயிட்டா. அப்படி என்னங்க சொல்றீங்க அப்படின்னு இருக்கும்போது KL ராகுலும் கருண் நாயரும் இப்போ கிரீஸ்ல இருக்காங்க. ஸோ KL ராகுல் ஒரு 28 ரன், கருண் நாயர் ஒரு 7 ரன் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா 244 ரன்ஸ் லீட்ல இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி வந்து 500 ப்ளஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் அவங்க அடிச்சு முடிக்கணும். அதுவுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடிச்சாங்கன்னா டெஃபினட்டாக அந்த மேட்ச் நம்ம கையில் இல்லைன்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ட்ராவில் முடியுன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டாக இருக்குது. இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Smith தும் ஹுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க, அந்த மாதிரி போட்டு அடிச்சாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். என்ன சொல்ல வர, யார் ஜெயிப்பாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரிடிக்ஷன் இந்தியா ஜெயிக்கும். ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.